கோவை மாநகராட்சி ஆணையரை முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள். கோவை குனியமுத்தூர் பகுதியில் 88வது வார்டில் பெண் தூய்மை பணியாளர்களுக்கு ஒப்பந்த மேற்பார்வையாளர்கள் பாலியல் தொந்தரவு கொடுத்ததால் நேற்று வேலையை புறக்கணித்து 88வது வார்டு அலுவலகம் முன்பு நேற்று காலை முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மாநகராட்சி நிர்வாகம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே போராட்டம் கைவிடப்படும் என்று தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தூய்மை பணியாளர்களை நேரில் சந்திக்க சென்றபோது மாநகராட்சி ஆணையரை தூய்மை பணியாளர்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவருடன் வந்த சக உதவி ஆணையர், துணை ஆணையர் வாகனங்கள் முன்பு படுத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை 5 மணிக்குள் தூய்மை பணியாளர்கள் பிரச்சினைக்கு முழுமையாக தீர்வு காணப்படும் என்று மாநகராட்சி ஆணையாளர் கூறிய நிலையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏதாவது தப்பு செஞ்சிருந்து என்ன ஏதுன்னு கூட விசாரிக்க மாட்டேங்கிறாங்க இந்த அம்மாங்க. அப்பா தொழிலாளிகளை வந்து வஞ்சிக்கிறாங்க. நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்க மேல சொல்லலாம். நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்? நம்ம என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல.
அவங்க ரெண்டு பேர் படுத்திருக்கவங்க பேர் என்னம்மா?
இப்போ முன்னாடி பார்த்துருக்கிறது பேர் மருதாச்சலங்க.
தற்கொலை பண்ணி சாகிறத விட
ம்.
அந்த பக்கம் பேர் இருக்கிற முருகேசன்.
வேற வழியே இல்லைங்க எங்களுக்கு.
இவங்க ரெண்டு வார்டு எந்த வார்டு?
அவர் 60ங்க, இன்னொருத்தர் 62ன்னு நினைக்கிறேன்.
15 நாளாக மன உளைச்சல் இருக்கிறேங்க.
60 இல்லையேம்மா. இந்த இதில் இருக்கவங்க தானே அந்த பேர். 50வது வார்டா?
இல்லைங்க சார். எத்தனாவது வார்டு?
60வது வார்டு.
60 தாங்க.
ஏதாவது
எங்களுக்கு சரியா எங்களை நடத்த மாட்டேங்கிறாங்க. அவங்களை மாத்தலாம் தானே. நீங்க ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு எடுத்து கொடுப்பீங்கன்னு தான் உங்களை தேடி நாங்க வந்து.